அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். தைலாபுரம் தோட்டத்துல நாள்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன என்ன என்பது குறித்து தான் இன்றைய தமிழகத்தினுடைய ஊடகங்களின் தலைப்பு செய்தியை இன்றைய தினம் பதிவு செய்யக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமே. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தைலாபுரம் தோட்டத்திற்கு சைதை துரைசாமி அவர்களும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் சென்று வந்ததற்கு பின்பாக அங்கே நடந்த மர்மம் என்ன, அங்கே நடந்த பேச்சுவார்த்தை என்ன என்பது குறித்து தான் பலரும் பல்வேறு வினாக்களை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதே தினத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்று நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வருவதற்கான காரணம் என்ன, இது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையா சமாதான பேச்சுவார்த்தையான்னு சொல்லிட்டு பல்வேறு பல கோணங்கள்ல கேள்வியை முன்வைத்திருந்த தருணத்துல தான் இதற்கெல்லாம் தீர்வு கொடுக்கும் விதமாக ஊடகங்களினுடைய யூகத்திற்கும் கற்பனைக்கும் முடிவு கட்டும் விதமாக சைதை துரைசாமி அவர்களே விகடன் தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. நெறியாளர் கேட்கிறாரு, சார் நீங்க போயிருக்கீங்க, எதுக்காக போனீங்க, ஏன் போனீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லக்குள்ளதான் சைதை துரைசாமி அவர்கள் தெளிவா சொல்றாரு, இன்னைக்கு நேத்திக்கு கிடையாது, பல வருடங்களாக மருத்துவர் ஐயா அவர்களோடு நான் நட்புறவில் இருக்கிறேன். நான் மனிதநேய அறக்கட்டளை என்கிற ஒரு அறக்கட்டளை வைத்திருக்கிறேன். அதுல நாள்தோறும் அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஐயாவுக்கு சொல்லுவேன். யாரெல்லாம் வந்து ஏழை எளிய குடும்பங்கள் இருக்கிறாங்களோ அவங்க கல்வியில, வேலைவாய்ப்புல, பொருளாதாரத்துல முன்னேற்றத்திற்கான எங்களுக்கான ஒரு அடிப்படையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது குறித்து ஐயா கிட்ட பல முறை பேசுவாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் ஐயாவை பார்த்தேன். இதுல அரசியல் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, நாங்க ஐயாவை சமாதானப்படுத்த வந்தோம் தான். ஐயா வந்து கஷ்டத்துல இருக்கிறத நாங்க உணர்றோம், ஐயா வந்து வேதனையில இருக்கிறத நாங்க பார்க்கிறோம், ஏதோ ஒரு சூழலா இருக்கிறோம். நாம அதை அரசியலுக்குள்ள திணிக்க முடியாது. ஐயா அவர்களுடைய பேட்டியை பார்த்தோம். இன்றைய சூழல்ல நீங்க நல்லா இருந்தாதான் நம்ம கட்சி நல்லா இருக்கும், தொண்டர்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அக்கறையோடு தான் நான் வந்தேன். அது மட்டும் இல்லாம துக்ளக்கினுடைய வார இதழில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி ஐயா பார்த்துட்டு அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களையும் நான் கூப்பிட்டு வந்தேன். ஐயா வந்து ஆறு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய பாலிய நண்பர், நெருங்கிய நண்பர், ஆகையினாலதான் நாங்க ரெண்டு பேருமே ஐயாவை சந்திச்சோன்னு சொல்லிட்டு அவர் அந்த பேட்டியை நிறைவு செய்திருக்கிறார். இதன் வாயிலா இந்த காணொலி எதுக்கு, அவர் இல்லைன்னு சொன்னதை சொல்றதுக்கு ஒரு காணொலியானா நிச்சயமா கிடையாது. ஆனா அதுல ஒரு விஷயமும் இருக்குது. என்னன்னா, சைதை துரைசாமி அவர்களா இருக்கட்டும், ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களா இருக்கட்டும், எல்லோருமே எல்லோருமே நினைக்கிறது என்னன்னா இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வேணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஐயா அவர்களுடைய பேட்டி நம்ம பார்த்திருப்போம். விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மாதிரியான செய்தியா இருக்கும் அப்படின்னாக்க, அடுத்த தேர்தலுக்கான கூட்டணி மற்றும் தலைவர் பதவிக்கான மீண்டும் ஒரு மறு அறிவிப்பு என்பது போன்ற இந்த இரண்டை அடிப்படையாக வைத்துதான் அடுத்த காணொளி என்பது, ஐயாவோடது அடுத்த பேட்டி என்பது இருக்க போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எண்ணுவது போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களுடைய முழு எண்ணத்தையும் ஈடேற்றும் விதமாக அவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே தன்னுடைய வார்த்தையால சொல்வதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பத்திரிகையாளர் பேட்டியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர் பேட்டி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பார்க்கப்படுகிறது. திமுக அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணியை இறுதி உறுதி செய்து தேர்தல் பங்கீடு சீட்டு ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய தருணத்தை தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்தால அதிமுகவிலையும் பாஜகவிலையும் முழுமையான கூட்டணியை உறுதி செய்ய முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால பாஜக தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புல இருந்தும் ஐயா அவர்களை தினம்தோறும் பாதி பேர் பாதி பேர்னு சொல்றதுக்கான காரணம் அவர்களுடைய பெயரை நம்ம பட்டுன்னு வெளியிட முடியாது, அது சில காரணங்கள் இருக்குது. எல்லாரும் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஐயா அவர்களை அதிமுகவை சார்ந்த முக்கிய நபர் சந்திச்சிருக்கிறாரு. பாஜகவை சார்ந்தவர்கள் பேச்சுவார்த்தைக்கான முற்படுதலை ஏற்பட்டிருக்கிறாங்க. விரைவில் கூட்டணிக்கான அறிவிப்பும் தேர்தல் காலத்தை நோக்கிய அறிவிப்பும் தலைவருக்கான மறு பதவி அறிவிப்பும், மறு பதவினா வேற கிடையாது, மீண்டும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவுமே தைலாபுரம் தோட்ட வட்டாரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் இந்த விஷயத்துல இந்த தருணத்தை இந்த நேரத்துல ஒரே ஒரு விடயத்துல தெளிவா இருக்கணும். என்னன்னா, நம்முடைய இயக்கத்தை யாராலும் எவராலும் ஒன்று செய்திட முடியாது. எனவே ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்தியை, பொய்யான செய்தியை ஒருபோதும் நம்ப வேண்டாம். நல்லதே நடக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.